You can now make online payments to Sri Jayawardenepura Kotte Municipal Council via GovPay.
கடந்த மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் தேதி இந்த வர்த்தமானி அறிவித்தல் குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் உள்ள யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, mannar, முல்லைத்தீவு மாவட்டங்களை கூடுதலாக மையப்படுத்திய வகையிலேயே அங்கிருக்கின்ற பெருமளவான ஏக்கர் காணிகளை என்ன தேவை என்பதற்கு ஒரு மறைமுகமான கருத்தியலோடு அந்த காணிகளை அளவீடு செய்வதற்கும் அந்த காணிக்குரிய உரிமையாளர்கள் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும், இல்லையேல் உங்களுடைய பதிவுகளை நாங்கள் ரத்து செய்வோம் என்ற அடிப்படையில் தான் அந்த வர்த்தமானி அறிவித்தல் வந்திருக்கிறது. உங்களுடைய காணி ஆணையாளர் சிங்கப்புலி அவர்கள் தான் இதனை கோரியும் இருக்கிறார். ஆகவே இது ஒரு அச்சுறுத்தலை கொடுத்திருக்கிறது. வடக்கு கிழக்கில் இருக்கின்ற குறிப்பாக அந்த மக்களிடம், நீண்ட காலம் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் அவர்களுடைய காணிகள், அவர்களுடைய ஆவணங்கள் கூட பலது இப்பொழுது கச்சேரிகளில் இல்லை, பல பல அரசு செயலகங்களில் இல்லை. அப்படி இருக்கக்கூடியதாக இவ்வாறான ஒரு வர்த்தமானி அறிவித்தலை நீங்கள் விட்டிருப்பது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். இந்த அறிவித்தலை நீங்கள் மீளப் பெறுவீர்களா? வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பல இடங்களில், குறிப்பாக நீங்கள் யாழ்ப்பாணத்திலே அதிகமாக கேட்டுள்ள வடமராட்சி கிழக்கு பகுதியில் புல்லாவளி, கட்டைக்காடு, வெத்திலக்கேணி போன்ற இடங்களிலே பாரிய அளவில் இராணுவம் முகாம்களாக அந்த நிலங்களை வைத்திருக்கிறது. யுத்தம் நடந்த பிற்பாடு அவர்கள் இருக்கும் பொழுதே தைட்டியில விகார கட்டி இன்றைக்கு அந்த காணியை தருமாறு கோருகின்ற சூழலில், இன்றைக்கு நாவக்குழியில காணியை பிடிச்சி விகார கட்டி இருக்கிற சூழலில், இன்றைக்கு இறால் பண்ணைகள் அல்லது வேறு தொழில் முயற்சிகளுக்காக காணி வழங்க வேண்டும் என்று இது ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முதலே ரகசியமாக புல்லாவளி, கட்டைக்காடு, வெத்திலைக்கேணி போன்ற இடங்களிலே இந்த ரகசிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த மக்களை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். இது சட்ட ரீதியாக யாரும் கோரவில்லை என்றால் அங்கே குடியேற்றங்களையோ அல்லது வேறு நபர்களுக்கு அந்த காணிகளை வழங்குகின்ற விடயங்களையோ நீங்கள் முன்னெடுக்கத்தான் இந்த முயற்சியை மேற்கொள்கிறீர்கள், இராணுவ முகாம்களுக்கு வழங்க முன்னெடுக்கிறீர்கள் என்ற அச்சம் தோன்றியிருக்க அந்த ஒரு உண்மை நிலையும் இருக்கிறது. இப்ப ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முதல் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், வவுனியா, mannar போன்ற இடங்களில் அந்த மக்களிடம் இருந்த தற்காலிக ஆவணங்களை கூட அந்தந்த செயலகங்களூடாக உரிமை என்று உங்களுக்கு உறுதி வழங்கப் போகிறோம் என்று காணின்ற அந்த ஆவணங்களை பெற்றிருந்தார்கள். சுவர்ணபூமி உறுதியாக வழங்கப்பட்டிருந்த தற்காலிக உறுதியையும் மீள பெற்றிருந்தார்கள். இப்பொழுது அந்த உரிமை என்கிற உறுதியும் வழங்கப்படவில்லை. அவர்களிடமிருந்த அந்த சின்ன சின்ன ஆவணங்கள் கூட அவருடைய கைகளிலே இல்லை. அரச அரச அலுவல அலுவலகங்களும் இது பற்றி ஒரு அசண்டையாக அசம்பந்தமாக இருக்கிறார்கள். பெருமளவில் மூவாயிரத்தி எழுநூறு ஏக்கர் எழுநூறு ஏக்கர் வரை வடமராட்சி கிழக்கிலே நீங்கள் காணிகளை கோரியிருப்பது என்பது மிக ஒரு ஆபத்தான விடயம் என்பதை நான் மீண்டும் தயவு செய்து பதிவு செய்கிறேன். இது எங்களை பொறுத்தவரை தமிழ் மக்கள் மீது நீங்கள் மீண்டும் ஒரு ரகசிய ஒரு ஒரு ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைடு, ஒரு ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு ரீதியான யுத்தம் என்றுதான் நான் நினைக்கிறேன்.